கேருபீன் ஊழியங்கள் வழங்கும் பாடல்கள் மற்றும் தேவ செய்தி வழங்குபவர் சகோதரர் ஜோஷ்வா மற்றும் குடும்பத்தினர். உங்கள் மனச்சோர்வுகள் நீங்கி கர்த்தருக்குள் பலப்பட இந்நிகழ்ச்சியில் பங்கு பெற்று தேவ ஆசிர்வாதம் பெறுங்கள்.
Praise Lord. மீண்டும் இந்த இரண்டாவது வாரத்திலே உங்களை சந்திப்பதிலே நான் மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தருக்குள் சந்தோஷமாக இருப்பீர்கள் என்று நான் மீண்டும் நம்புகிறேன். கர்த்தர் உங்களை அபரிதமாக ஆசீர்வதிப்பார். இந்த நாளிலும் இரண்டு மூணு பாடல்களை பாடப்போகிறோம். இன்றைக்கி என்னுடைய மூத்த மகள் லிட்டிஷியாவும் என்னுடைய மருமகன் மிஸ்டர் வினோத் அவர்களும் உங்கள் மத்தியிலே பாடல்களை பாடி கர்த்தர் அவர்களுக்கு செய்த நன்மைகளை இன்றைக்கி உங்களுக்கு சொல்ல போகிறாங்க. நிச்சயமாக அது உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும். பெற்றுக்கொள்ளுங்கள். மற்றவர்களுக்கு அதை ஷேர் பண்ணி ஆண்டவருடைய நாமத்தை மகிமைப்படுத்துங்கள். அல்லேலூயா. பாடலை பாடுவோமா? வாங்க, எங்களோடு சேர்ந்து கரங்களை தட்டி நீங்களும் பாடுங்க. சேர்ந்து பாடலாமா? எங்களோடு சேர்ந்து ஆயிரம் ஆயிரம் நன்மைகள் என்று சொல்லி கர்த்தர் நமக்கு செய்த நன்மைகளை குறித்து நம்ம இன்னைக்கு பாடலா பாட போறோம்.
ஆயிரம் ஆயிரம் நன்மைகள் அனுதினம் என்னை சூழ்ந்திட கிருபையும் இரக்கமும் அன்பும் கொண்டீரே. நல்ல எபினேசராய் என்னை நடத்தி வந்தீரே, நன்றி சொல்ல வார்த்தை இல்லையே. நல்ல எபினேசராய் என்னை நடத்தி வந்தீரே, நன்றி சொல்ல வார்த்தை இல்லையே. காலை மாலை எல்லா வேளையிலும் என்னை நடத்தும் உம் கரங்கள் நான் கண்டேன். தேவை பெருகும் போது சிக்கி தவித்திராது உதவும் உம் கரங்கள் நான் கண்டேன். எல்லா நெருக்கத்திலும் என்னை வீழாமல் காக்கும் அன்பின் நல்ல கர்த்தரே. ஆயிரம் ஆயிரம் நன்மைகள் அனுதினம் என்னை சூழ்ந்திட கிருபையும் இரக்கமும் அன்பும் கொண்டீரே. நல்ல எபினேசராய் என்னை நடத்தி வந்தீரே, நன்றி சொல்ல வார்த்தை இல்லையே. மரண பள்ளத்தாக்கு நான் நடந்த வேளை மீட்கும் உம் கரங்கள் நான் கண்டேன். வாடி நின்ற வேளை மடிந்திடாது என்னை தாங்கும் உம் கரங்கள் நான் கண்டேன். எந்த மாறாவின் வாழ்வை மதுரமாய் மாற்றும் அன்பின் நல்ல கர்த்தரே. எந்த மாறாவின் வாழ்வை மதுரமாய் மாற்றும் அன்பின் நல்ல கர்த்தரே.
ஆயிரம் ஆயிரம் நன்மைகள் அனுதினம் என்னை சூழ்ந்திட கிருபையும் இரக்கமும் அன்பும் கொண்டீரே. நல்ல எபினேசராய் என்னை நடத்தி வந்தீரே, நன்றி சொல்ல வார்த்தை இல்லையே.
ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
நல்ல எபினேசராய் நம்மை நடத்தி வந்த கர்த்தர் மரண பள்ளத்தாக்கிலும் அவர் நம்மளை பாதுகாத்து நம்மளை வழி நடத்தியவர். ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
இதுவரை என்னை நீர் நடத்தியதற்கு நான் எம்மாத்திரம் ஆண்டவரே, என் வாழ்க்கை எம்மாத்திரம். இதுவரை நீர் என்னை சுமந்ததற்கு நான் எம்மாத்திரம், என் குடும்பம் எம்மாத்திரம். ஆண்டவரே, ஒவ்வொரு நாளும் என் குடும்பத்தையும் என்னை நீங்க பாதுகாத்து வருகிறீங்களா ஆண்டவரே, நான் எம்மாத்திரம் ஆண்டவரே. உம்முடைய தயவு, உமது கிருபை, உமது இரக்கம் எங்களோடு இருந்ததினால் இந்த காரியங்கள் நடந்தது. எங்களோடு சேர்ந்து நீங்களும் பாடுறீங்களா ஆண்டவர்? இன்னைக்கு உங்க குடும்பத்தை அவ்விதமாக ஆசீர்வதித்து கடைசி பரியந்தம் உங்களை அவர் தாங்கி வழி நடத்துவார். ஹல்லேலூயா. எங்களோடு சேர்ந்து நீங்க.
இதுவரை என்னை நீ நடத்தியதற்கு நான் எம்மாத்திரம், என் வாழ்க்கை எம்மாத்திரம். இதுவரை என்னை நீ சுமந்ததற்கு நான் எம்மாத்திரம், என் குடும்பம் எம்மாத்திரம். நான் கண்ட மேன்மைகள் எல்லாம் உம் கரத்து நீவு, நான் பார்க்கும் உயர்வுகள் எல்லாம் நீரீந்தும் தயவு. நான் கண்ட மேன்மைகள் எல்லாம் உம் கரத்து நீவு, நான் காக்கும் உயர்வுகள் எல்லாம் நீரீந்தும் தயவு. இதுவரை என்னை நீ நடத்தியதற்கு நான் எம்மாத்திரம், என் வாழ்க்கை எம்மாத்திரம். ஏன் என்னை தெரிந்து கொண்டீர் தெரியவில்லை, ஏன் என்னை உயர்த்தினீர் புரியவில்லை. ஏன் என்னை தெரிந்து கொண்டீர் தெரியவில்லை, ஏன் என்னை உயர்த்தினீர் புரியவில்லை. ஆடுகள் பின்னே அலைந்து திரிந்தேன், ஆடுகள் பின்னே அலைந்து திரிந்தேன். அரியணையில் ஏற்றி அழகு பார்த்தேன், அரியணையில் ஏற்றி அழகு பார்த்தேன். நான் கண்ட மேன்மைகள் எல்லாம் உம் கரத்து நீவு, நான் பார்க்கும் உயர்வுகள் எல்லாம் நீரீந்தும் தயவு.
நான் கண்ட மேன்மைகள் எல்லாம் உம் கரத்து நீவு. நான் பார்க்கும் உயர்வுகள் எல்லாம் நீரீந்தும் தயவு. என் திட்டம் ஆசைகள் சிறியதென உம் திட்டம் கண்டவுடன் புரிந்து கொண்டேன். என் திட்டம் ஆசைகள் சிறியதென உம் திட்டம் கண்டவுடன் புரிந்து கொண்டேன். தற்கால தேவைக்காய் உம்மை நோக்கி பார்த்தேன். தற்கால தேவைக்காய் உம்மை நோக்கி பார்த்தேன். தலைமுறைகள் தாங்கும் திட்டம் தந்தீர். தலைமுறைகள் தாங்கும் திட்டம் தந்தீர். நான் கண்ட மேன்மைகள் எல்லாம் உம் கரத்து நீவு. நான் காணும் உயர்வுகள் எல்லாம் நீரீந்தும் தயவு. நான் கண்ட மேன்மைகள் எல்லாம் உம் கரத்து நீவு. நான் பார்க்கும் உயர்வுகள் எல்லாம் நீரீந்தும் தயவு. இதுவரை என்னை நீ நடத்தியதற்கு நான் எம்மாத்திரம், என் வாழ்க்கை எம்மாத்திரம்.
எல்லாரும் சேர்ந்து இதுவரை நடந்ததற்கு எம்மாத்திரம், என் குடும்பம் எம்மாத்திரம்.
இதுவரை என்னை நீ சுமந்ததற்கு நான் எம்மாத்திரம், என் குடும்பம் எம்மாத்திரம்.
ஹல்லேலூயா. கர்த்தர் உங்கள் ஒவ்வொருவரையும் குறித்து ஒரு திட்டம் வைத்திருக்கிறார். அந்த திட்டத்தை ஆண்டவர் நிறைவேற்றும் வரை அவருடைய கரத்தில் நீங்க அடங்கிருங்க. அவர் நீங்கள் எம்மாத்திரம் ஆண்டவர் என்று சொல்லும் அளவுக்கு உங்களை உயர்த்தி வைப்பார். ஹல்லேலூயா. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இப்போ ஒரு நல்ல ஒரு வார்த்தையை நம்ம கேட்க போறோம். ஆண்டவருடைய வார்த்தையை கேளுங்க. நிச்சயமாக அது உங்களுக்கு பிரயோஜனம் இருக்கும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
ஆண்டவருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். இன்று கூட உங்களை வந்து சந்திக்கிறதுல நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். கர்த்தர் கொடுத்த அந்த பெரிதான வாய்ப்புக்காக கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். ஆஹ் ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், என் பேர் லிட்டிஷியா. என்னோட நிறைய சாட்சிகளை நீங்கள் கேட்டிருப்பீங்க. ஆண்டவர் கொடுத்த ஒவ்வொரு சாட்சிகளையும் ஒவ்வொரு வார்த்தைகளையும் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கிறதுல நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். உங்க ஒவ்வொருத்தருக்கும் பிரயோஜனமாக இருக்கும்னு நினைக்கிறேன். என்னோட ரெண்டு மூணு சாட்சிகளை நான் இதில் ஏற்கனவே ஷேர் பண்ணியிருக்கேன். அதை நீங்கள் அந்த வீடியோ பார்க்கலன்னா நீங்கள் மறக்காமல் பாருங்கள். கண்டிப்பாக அது உங்களுக்கு ரொம்ப பிரயோஜனமாக இருக்கும். இன்றைக்கி கூட நான் உங்கள் மத்தியில் கொண்டு வந்திருக்க ஒரே ஒரு வசனம், அந்த ஒரு வசனத்தை வச்சு நம்ம ஆண்டவர் வந்து என்ன செஞ்சாங்க, என்ன செய்ய போறாங்கங்கிறத பத்தி மட்டும் நம்ம பார்க்கலாம். திராணிக்கு மேலாக நீங்கள் சோதிக்கப்படுகிறதற்கு அவர் இடம் கொடாமல் சோதனையை தாங்கத்தக்கதாக சோதனையோடு கூட அதற்கு தப்பிக்கொள்ளும்படியான போக்கையும் உண்டாக்குவார். அல்லேலூயா, அல்லேலூயா. நம்ம ஆண்டவர் வந்து எவ்வளோ பெரிய ஒரு நம்ம மேல ஒரு அன்புள்ள தேவன்னு பாருங்களேன். திராணிக்கு மேலாக நீங்கள் சோதிக்கப்படுகிறதற்கு அவர் இடம் கொடாமல், அது அதாவது என்ன சொல்றாங்கன்னா, திராணிக்கு மேலாக நம்மளால தாங்கிக் கொள்ள முடிகிற அளவுக்கு, நம்மளால பேர் பண்ணிக்கிற முடிகிற அளவுக்கு தான் சோதனைகள் வந்து நம்மளுக்கு வருமா. நம்ம வந்து ஆண்டவரை தேடுறோம், ஆண்டவரோட செல்ல பிள்ளையா இருக்கோம், எல்லாம் கரெக்டு தான். அதுக்காக வந்து நம்மளுக்கு ஒரு சோதனையும் வராது. கர்த்தரை தேடு, நம்ம தான் ஆண்டவர் தேடுறோமே, எதுக்கு நமக்கு சோதனை வருதுங்கிறது கிடையாது. ஆண்டவர் நம்ம மேல ரொம்ப அன்பா இருக்கிறாருங்கிறதே நம்மளுக்கு வர சோதனைகளை வச்சு தான் நம்ம தெரிஞ்சுக்கொள்ளலாம். நம்மளுக்கு எந்த பிரச்சனையுமே வரல, எதுவுமே வரல அப்படின்னா நம்ம ஆல்ரெடி வந்து பிசாசு கையில தான் இருக்கோம்னே அர்த்தம். நம்ம ஆண்டவரை தேடி தேடி நெருங்கி நெருங்கி போக போக தான் நம்மளுக்கு பிசாசானவன் அதை எப்படியாவது நம்ம ஆண்டவர்கிட்ட இருந்து நம்மளை பிரிச்சு எடுக்கணுங்கிறதுக்காக நமக்கு சோதனைகளை வந்து கொடுப்பாங்க. ஆனா கர்த்தர் வந்து அந்த ஒவ்வொரு சோதனைகளுமே எப்படின்னு பாருங்களேன், நம்மளால எந்த லெவல்ல தாங்க முடியுமோ, எவ்வளோ லிமிட்டை வந்து நம்மளால அக்செப்ட் பண்ணிக்க முடியுமோ, நம்மளால அதை சகிச்சுக்க முடியுமோ, அந்த அளவுக்கு தான் ஆண்டவர் வந்து சோதனையை அனுமதிப்பாராம். திராணிக்கு மேலாக நீங்கள் சோதிக்கப்படுகிறதற்கு அவர் இடம் கொடாமல், நம்மளோட அளவை தாண்டி நம்மளுக்கு சோதனை, இதுக்கு மேல முடியாத ஆண்டவரே அப்படிங்கிற ஒரு லிமிட் வரைக்கும் தான் ஆண்டவர் நம்மளை சோதிப்பார். அதுக்கு தாண்டி அது நம்மளால அதை தாங்கவே முடியலங்கப்போ ஆண்டவர் வந்து கண்டிப்பா நம்மளுக்கு வந்து நம்ம பக்கம் எப்பவுமே ஆண்டவர் நம்ம பக்கம் தான் நிற்பாங்க. அந்த சோதனைகள் வருதுன்னா அந்த சோதனைகள்லயும் நம்ம கர்த்தர்ட்ட தான் நிக்கிறோமா? யோபுக்கு வந்து அவ்வளோ சோதனைகளை பிசாசு வந்து கொண்டு வந்தான். அப்போ கொண்டு வரும்போது பிசாசு சொல்றான், ஆண்டவரே நான் எத்தனை சோதனைகளை கொடுக்குறேன், அவன் வந்து கண்டிப்பா யோபு வந்து உங்களை மறுதளிச்சிருவான் அப்படின்ட்டு. அப்போ ஆண்டவருக்கு வந்து யோபு சோதிக்கிறதுல நம்ம ஆண்டவருடைய பிள்ளைகளாக நம்மளை நம்ம கஷ்டப்படுறதை பார்க்கறதுல ஆண்டவருக்கு ஒரு நாள் விருப்பம் கிடையாது. ஆனா பிசாசுட்ட இல்ல, யோபு வந்து என்னோட மகன் தான், அவன் ஒரு நாளும் என்னைய வந்து மறுதளிக்கவோ விட்டு கொடுக்கவோ மாட்டாங்கிறத உறுதிப்படுத்துறதுக்காக ஆண்டவர் வந்து பிசாசை வந்து அனுமதிச்சாங்க சோதிக்கிறதுக்கு. ஆ- அவங்க ஆண்டவருடைய நம்பிக்கை, ஆண்டவர் வந்து யோபு மேல வச்சிருந்த நம்பிக்கையை யோபு காப்பாற்ற வேணாமா. பிசாசு அவனை எவ்வளோ சோதிச்சாலும் ஒரு நாளும் அவன் யோபு வந்து ஆண்டவரை மறுதளிக்கவே இல்லை. அதான் இந்த வசனம் வந்து நம்மளுக்கு அழகா சொல்லுது, திராணிக்கு மேலாக நீங்கள் சோதிக்க சோதிக்கப்படுகிறதற்கு அவர் இடம் கொடாமல் சோதனையை தாங்கத்தக்கதாக சோதனையோடு கூட அதற்கு தப்பிக்கொள்ளும்படியான போக்கையும் உண்டாக்கினார். அப்போ நம்மளுக்கு ஒரு பிரச்சனை வருதுன்னா அந்த பிரச்சனையை எப்படி மேற்கொள்ளலாங்கிற ஒரு சொல்யூஷனையும் கர்த்தரே கொடுத்துட்றாங்களாம். நம்மளுக்கு ஒரு பிரச்சனை வருது, ஆண்டவர் வந்து நடுவுல நம்மளை கைவிட்டு போயிட்டாங்க, நம்ம கூட யாருமே இல்லைன்னா நம்மளால அதை எப்படி சால்வ் பண்ணனே நம்மளுக்கு தெரியாது. ஆனா ஆண்டவர் எவ்வளவு அழகா சொல்றாங்க பாருங்க, ஒரு சோதனை வந்துச்சுன்னா அதை எப்படி அந்த அந்த சுச்சுவேஷன்ல இருந்து நம்ம வெளியே வரலாம், எப்படி நம்ம அந்த சுச்சுவேஷனை கிராஸ் பண்ணி வரலாம் அப்படிங்கிறதுக்கான சொல்யூஷனும் கர்த்தர் கொடுக்குறாங்களா. இந்த இடத்துல என்னோட இன்னொரு குட்டி சாட்சியை நான் சொல்லணும்னு நினைக்கிறேன். உங்க எல்லாருக்கும் தெரியும், நான் ஏற்-, நான் கடைசியா ஒரு சொன்ன சாட்சியில என்னோட கர்த்தர் எவ்வளோ அற்புதமா என்னோட ரெண்டாவது பிள்ளையை வந்து எனக்கு கொடுத்தாருன்னு நான் உங்களுக்கு சாட்சி சொன்னேன். இப்போ வந்து அவ அந்த என்னோட ரெண்டாவது பேபிக்கு, செகண்ட் கேர்ள் பேபிக்கு ஒன்னே கால் வயசு ஆகுது. அவளோட அந்த ஃபஸ்ட் பர்த்டே முடிஞ்ச உடனே நாங்க யாருமே எக்ஸ்பெக்டே பண்ணல. அந்த ஃபஸ்ட் பர்த்டே வரைக்கும் அவள் பிள்ளை நல்லா ஹெல்த்தியாக நல்லா ஆக்டிவாக இருந்தா. அந்த ஃபஸ்ட் பர்த்டே முடிஞ்ச அடுத்த நாள் வந்து அவளுக்கு ஒரு சிக்கானா, ரொம்ப அந்த கோல்டு அப்படி வீசிங் அப்படின்னு சொல்லி சிக்கானா. அப்போ நாங்கள் ஓகே எப்போ போல் இது நல்ல பேபிஸ்க்கு வர நார்மலாக பேபிஸ்க்கு வர கோல்டு தான், டாக்டர்கிட்ட கூப்பிட்டு போனால் சரியாயிரும் அப்படின்ட்டு ஒரு நம்பிக்கையிலே நாங்கள் போய் டாக்டர்கிட்ட கூப்பிட்டு போனோம். ஆனால் அவங்க டாக்டர்கிட்ட கூப்பிட்டு போனோம், அவங்க மெடிசன்ஸ் கொடுத்தாங்க, நார்மலான மெடிசன்ஸ் மொதல் கொடுத்தாங்க, சரியாகவே இல்லை. அந்த கோல்டு வந்து கூடிக்கிட்டே போச்சு, கொஞ்சம் கொஞ்சமாக சிவியர் ஆகிட்டே போச்சு, வீசிங்கில் வந்து நின்றுச்சு. அப்போது அவங்க அதுக்கப்புறம் ஆன்டிபயோட்டிக்ஸ் கொடுக்க ஆரம்பித்தாங்க. ஒவ்வொரு ஆன்டிபயோட்டிக்காக எடுத்துகிட்டு இருந்தோம், அப்பவும் சரியாகவே இல்லை. அப்போ ஒரு கட்டம் வரும்போது டாக்டர் சொன்னாங்க நெபுலைசர், ஆவி பிடிக்கணும்னு சொல்லி இப்படி மூக்கில் வைப்பாங்க பிள்ளைகளுக்கு, அப்போ அதை எடுக்கணும்னு சொன்னாங்க. அப்படி சொல்லும் போதே கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு, என்ன ஆண்டவரே அப்படின்ட்டு. இதுதான் இதுதான் அந்த சோதனையோட ஆரம்பமாக இருந்தது எங்களுக்கு. அப்போது எங்களால் ஃபஸ்ட்டு அது வந்து அந்த குழந்தைய பார்க்குறதுக்கு ரொம்ப க ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. அவள் ரொம்ப பிஞ்சு, அவள் இப்படி கஷ்டப்படுறதை வந்து எங்களால் சகிச்சுக்கவே முடியல. அப்போ நாங்கள் ஆண்டவர்கிட்ட ப்ரேயர் பண்ணிட்டு, ஆண்டவரே நீங்கள் வந்து எங்களை பாதுகாத்துக்கோங்க, உங்களை நம்பி இருக்கிறோம் ஏசப்பான்னு பிள்ளைய அவங்க கரத்தில் நல்லா ஒப்பு கொடுத்து நாங்கள் ஜெபம் பண்ணிட்டே இருந்தோம். சரின்னு சொல்லி இப்போ டாக்டர் வந்து நீங்கள் காலையிலையும் நைட்டும் காலையிலையும் நைட்டும்னு சொல்லி டெய்லி ஹாஸ்பிட்டலுக்கு போனோம். ஒவ்வொரு நாளும் ரொம்ப கஷ்டமாக தான் இருக்கும். டெய்லி ஹாஸ்பிட்டலுக்கு அவளை காலையிலையும் கொண்டு போய் நைட்டும் கொண்டு போய் நெபுலைசர் வச்சு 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 கொண்டு வந்தோம். ஆனால் என்னென்னா இவ்வளோ பண்ணி ஒரு ஒரு மாதத்துக்கு ஒரு மாதம் கிட்ட இதே மாதிரி ட்ரீட்மெண்ட் போயும் அவளுக்கு எந்த ரெக்கவரியுமே இல்லை. அப்போ மனசு வந்து ரொம்ப கஷ்டமாக இருந்தது. என்ன ஆண்டவரே பிள்ளை கஷ்டப்படுறத வந்து எங்களுக்கு தாங்கிக்கவே முடியலையே அப்படின்னு சொல்லி ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. அப்போ நாங்கள் ஆண்டவர்கிட்ட ஜெபம் பண்ணிக்கிட்டே ஒவ்வொருத்தராக வந்து நீங்கள் இது இதை யூஸ் பண்ண இதை பண்ணி பாருங்கள், அதை பண்ணி பாருங்கள், அந்த கை வைத்தியம் இந்த கை வைத்தியம் அப்படின்னு சொல்லி என்னெல்லாம் சொன்னாங்களோ எல்லாத்தையும் ட்ரை பண்ணியாச்சு, கூட ப்ரேயர் பண்ணியாச்சு. ஆனாலும் இவளுக்கு வந்து பாப்பாவுக்கு வந்து ரெக்கவர் ஆகலை. அப்போ டாக்டர்கிட்ட வந்து கடைசியாக நான் போகும்போது டாக்டர் சொன்னாங்க, இவ்வளோ நெபுலைசர் வச்சும் நம்மளுக்கு வந்து ரெக்கவரி ஆகலைன்னு சொல்லி கடைசியாக பஃப்பு பஃப் அடிப்பாங்க பிள்ளைகளுக்கு. அப்போ அந்த பஃப் தான் நம்ம ட்ரீட்மெண்ட்டோட கொஞ்சம் இது ஹையான ஒரு ட்ரீட்மெண்ட் தான். இப்போ பஃப் அடிக்கணும், நீங்கள் வீட்டில் வச்சு காலையிலையும் நைட்டும் பஃப் அடிச்சு விடுங்க, ஒரு டுவெண்ட்டி டேஸ் கிட்ட ஒரு டூ டு த்ரீ வீக்ஸ் நீங்கள் பஃப் அடிச்சுட்டு என்கிட்ட கூட்டிகிட்டு வாங்க, ரெக்கவர் ஆயிருந்தால் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. சரின்னு சொல்லி அப்போ ஓகே இவ்வளோ தான் நம்மளுக்கு சோதனை போல். அப்போ நம்ம என்ன நினைக்கிறோன்னா லைஃப்பில் வந்து ஒவ்வொரு விஷயம் நடக்க நடக்க ஆ இது இதோட முடிஞ்சிரும் போல, இதோட முடிஞ்சிரும் போல. அப்படி தான் நானும் ஒவ்வொரு டைம் வரும்போது ஆ இந்த ஆன்டிபயோட்டிக் போட்டிருக்கோம் அப்போ பாப்பாவுக்கு சரியாயிரும், அடுத்து இந்த பஃப் அடிக்க நெபுலைசர் வச்சுட்டோம் அப்போ பாப்பாவுக்கு சரியாயிரும், பஃப் அடிக்க சொல்லியிருக்காங்க சரியாயிரும், இப்படின்னே நான் நினச்சிக்கிட்டே இருந்தேன். ஆனால் கர்த்தர் வந்து ஒரு திட்டம் வச்சிருந்திருக்காரு, அது வந்து எங்களுக்கு தெரியல. எல்லா இடத்துலையும் இதே மாதிரி உங்கள் மத்தியில் நாங்கள் சாட்சி சொல்லணுங்கிறதுக்காக ஆண்டவர் வந்து நம்ம வாழ்க்கையில் ஒவ்வொரு விஷயங்களையும் பண்ணுவார். நீங்கள் வந்து ஒரு சோதனைக்குள்ளே போகிறீங்க, ஒரு பீரியட் ரொம் வந்து உங்களுக்கு ரொம்ப ஒரு கஷ்டமான டேஸ்க்குள்ளே கஷ்டமான பீரியட்குள்ளே நீங்கள் போகிறீங்கன்னா நீங்கள் வந்து அதை ஒரு நாள் நினச்சி கவலைப்படாதீங்க. ஏன்னா அதுக்கு பின்னாடி வந்து ஆண்டவர் வந்து உங்களை ஒரு இடத்துல சாட்சியாக நிப்பாட்டுவாங்க. அந்த இடத்துக்காக உங்கள் லைஃப்பில் வந்து ஒரு பிரகாசமான ஒரு டேஸ் வரணுங்கிறதுக்காக ஆண்டவர் உங்களை மோல்ட் பண்ணுறதுக்காக கூட இதே மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணியிருக்கலாம். ஏன்னா நம்மளோட தேவன் வந்து நம்மளை ரொம்ப நேசிக்கிறார், நம்மளோட அப்பா நம்மளோட ஆண்டவர் வந்து நம்மளை ரொம்ப நேசிக்கிறார். அதனால ஒரு ஒரு நாளும் நம்ம வந்து கஷ்டப்படுறதை பார்த்து சந்தோஷப்படுற தேவன் அவர் அல்லவே அல்ல. நம்ம கூட என்றைக்குமே நம்மளோட வலது பாரிசத்துல அவர் நமக்காக வீற்றிருக்கிற தேவன் தான் கர்த்தர். அதனால ஆண்டவர் வந்து உங்களை சோதிக்கிறாருன்னா நீங்க வந்து அதை வந்து எல்லா சோதனைகளையும் ஆண்-, ஆண்டவரே உங்களை மட்டும்தான் நம்பி இருக்கிறோம், உங்களை மட்டும் நாங்க இது ப-, ந-, நம்பி இருக்கிறோம் ஆண்டவரே, ஒரு நாளும் நீங்க என்ன சோதனை கொடுத்தாலும் உங்களை மறுதளிக்கவோ உங்களை விட்டு போக மாட்டேங்கிறத நீங்க ஸ்ட்ராங்கா உறுதியா நீங்க நில்லுங்க. அந்த இடத்துல பிசாசானவன் தோற்கப்படுவான், கர்த்தர் நம்மளை மீட்டெடுப்பார். அப்போ என்ன ஆச்சுன்னா மறுபடியும் நெபுலைசர் வச்சு, அப்போ ப-, ஃபர்ஸ்ட் ஒரு த்ரீ வீக்ஸ் கழிச்சு ஓகே கூட்டிட்டு போவோம்னு நான் வந்து அப்போ மனசுல என்ன நினைச்சுக்கிறேன், ஓகே அப்போ நம்ம நெபுலைசர்லேருந்து அடுத்த ட்ரீட்மெண்ட் பஃபுக்கு போயிட்டோம், அப்போ நம்ம வந்து சரி, சரியாயிரும் பாப்பாக்கு, இது இப்போ போவோம், ஆ, டாக்டர் வந்து ஆ, எல்லாம் சரியாயிட்டுமா, பிள்ளை நார்மல் ஆயிட்டுன்னு சொல்லிடுவாங்க அப்படின்னு ஒரு நம்பிக்கையோட நாங்கள் டாக்டர்கிட்ட போனோம். ஆனால் நாங்கள் அங்கே டாக்டர்கிட்ட போனால் டாக்டர் வந்து பாப்பாவுக்கு ஸ்டெத்தை வச்சு பார்த்துட்டு, ஆ, டாக்டர் சொன்னாங்க ரெக்கவரே ஆகலை, எப்படி இருந்துச்சோ அதே மாதிரி இருக்குது, இவ்வளோ ஆன்டிபயோட்டிக்ஸ் கொடுத்தாச்சு, இப்போ ஒன்றுமே ரெக்கவரே ஆகலை, அப்படியே இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. அப்போ ரொம்ப மனசு கஷ்டமாக இருந்துச்சு. அப்போ போய் நீங்கள் போய் எக்ஸ்ரே எடுத்துகிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்போது ரொம்ப பிஞ்சு குழந்த, இவ்வளோண்டா இருக்கா, ஒரு வயசு தான் ஆகுது, அவளை கொண்டு போய் அந்த ஹாஸ்பிட்டலில் அந்த எக்ஸ்ரே ரூமில் அந்த எக்ஸ்ரே பெட்டில் அவளை படுக்க வச்சு ரெண்டு கையை கையை ரெண்டு பேர் கையை நானும் நான் பிடிக்கிற காலை இவங்க பிடிக்க, அப்படி அந்த பிள்ளையை படுக்க வைக்கும் போது அந்த சூழ்நிலையை பார்க்கவே முடியல. ரொம்ப மனசுக்கு வருத்தமாக இருந்தது. நிறைய தாட்ஸ் உள்ள வந்துச்சு, என்ன ஆச்சு, ஏன் இப்படி நடந்தது, நம்ம மேலே இப்போ நிறைய பேர் நம்மளுக்கு உங்க நிறைய நிறைய பேர் நம்மளுக்கு ஆப்போசிட்டாக ஏதாவது நம்மளை சபிச்சிருக்கலாம், ஒருவேளை அதுதான் ரீசன்ஸோ, அப்படி இப்படி நிறைய குழப்பங்கள் இருக்க தான் செஞ்சுச்சு. நம்ம வந்து மனுஷன் மனுஷங்கள் தான், நம்ம நம்ம ஆண்டவரை முழுசாக நம்பினாலும் இதே மாதிரி நிறைய நேரங்களில் வந்து நம்மளால் தாங்கிக் கொள்ள முடியாத நேரங்களில் கண்டிப்பாக நம்மளுக்கு நிறைய நெகட்டிவ் தாட்ஸ் இருக்க தான் செய்யும். நிறைய பேர் நம்மளை பற்றி நிறைய பேசியிருப்பாங்க, நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க, உங்களை பற்றி கூட நீ இப்படி இப்படிலாம் நீ ஆயிடுவ அப்படின்னு சொன்னது தான் நம்ம வாழ்க்கையில் இப்படி நடக்குதோ அப்படி இப்படின்னு சொல்லி நீ உங்கள் மனசில் நிறைய நெகட்டிவ் தாட்ஸ் வரலாம், நிறைய சிந்தனைகளை வந்து உங்களை வந்து கஷ்டப்படுத்தலாம். ஆனால் அப்படிலாம் எதுவுமே கிடையாது. கர்த்தர் நம்ம மேலே விட்ட வீணா விட்ட எந்த சாபங்களும் நம்ம மேலே பழிக்கிற பழிக்காது. இன்னொன்று வந்து ஆண்டவர் நம்ம மேலே நம்ம கூட இருக்கிறார், நம்மளும் ஜீவனுள்ள தேவனை தான் ஆராதிக்கிறோம், ஆண்டவரை முழு நேரமும் நம்பி இருக்கோம். அப்போ ஒரு நாளும் ஒரு சூழ்நிலை ஆண்டவர் கைவிட மாட்டவே மாட்டார். கைவிடுற மாதிரி தெரியலாம், அந்த சூழ்நிலை வந்து மா ஆப்போசிட்டாக போகிற மாதிரி இருக்கலாம், ஆனால் ஒரு நாள் வந்து கர்த்தர் நம்மளை கைவிடவோ விட்டு விலகவோ அவ மாட்டா மாட்டார். ஏன்னா ஆண்டவர் வந்து நம்மளை அவ்வளோ நேசிக்கிறார். அப்போ நானும் அந்த இடத்துல ரொம்ப உடஞ்சி போயிட்டேன். அவளை அந்த எக்ஸ்ரேயோட அந்த டேபிளில் பார்க்கும் போதெல்லாம் நம்மளை இருக்கவே முடியல, மனசு ரொம்ப உடஞ்சிட்டு, ஏன் ஆண்டவரே எதுக்கு இப்படி பாப்பாவை கொண்டு இப்படி வச்சுருக்கோமே அப்படின்ட்டு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. அகெயின் டாக்டர்கிட்ட போய் எக்ஸ்ரே ரிப்போர்ட்டை கொடுத்தோம். இப்போ ரிப்போர்ட்டை பார்த்துட்டு அவங்க சொன்னாங்க லங்ஸ் வந்து கம்ப்ளீட்டாக அடைச்சிருக்கு, லங்ஸில் வந்து சளி நல்லா பிளாக் ஆயிருக்கு, என்ன பண்ணேன்னு தெரில, இதுக்கு மேலே ஒரு ஹெவியான ஆன்டிபயோட்டிக் வந்து ஒன்று கொடுக்குறேன், அதை வந்து ஒரு ஃபோர் டேஸ் தான், அதாவது நாங்கள் வந்து ஒரு ஒன்றரை மாதம் ரெண்டு மாதமாக ட்ரீட்மெண்ட் எடுத்திருக்கோம், எந்த ரெக்கவரியும் இல்லை. ஒரு ஹெவியான ஆன்டிபயோட்டிக் ஃபோர் டேஸ் தான் நான் அதை கொடுக்குறேன். அந்த ஆன்டிபயோட்டிக்கை நீங்கள் ஃபோர் டேஸ் போட்டுட்டு ரிட்டன் வாங்க, வரும்போது குறைஞ்சிருந்தது, எதுவும் வந்து நம்மளுக்கு இம்ப்ரூவ்மெண்ட் தெரிஞ்சதுன்னா ஓகே, அப்படி இல்லைன்னா ப்ரைமரி காம்ப்ளெக்ஸ், அதாவது டிபி, டிபிக்குள்ளே எல்லா டெஸ்ட்டையும் எடுக்கணும், மூக்கில் டியூப் போட்டு எடுக்கணும், வாயில் டியூப் போட்டு எடுக்கணும்னு என்னெல்லாமோ சொல்கிறாங்க. அப்போ வந்து எனக்கு என்ன நடக்குன்னு எனக்கு வந்து ஒரு நிமிஷம் யோசிக்கவே முடியல. ரொம்ப மனசு வேதனையாக இருந்தது. சின்ன பிள்ளைக்கு மூக்கில் டியூப் வாயில் டியூப்லாம் விட்டால் அவளுக்கு என்ன தான் தெரியும், எவ்வளோ எவ்வளோ தான் அவளை கஷ்டப்ப கஷ்டப்படுவா, அதை பார்க்கவும் முடியாதுன்னு எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. இருந்தாலும் நான் ஒரே ஒரு வார்த்தை தான் சொன்னேன். எங்கள் சர்ச்சில் வந்து அப்போ ப்ரேயர் நடந்துட்டு இருந்துச்சு, டுவெண்ட்டி ஒன் டேஸ் ப்ரேயர். அப்போது நான் உன் அந்த உண்மைக்கு இந்த ஒரு சோதனைகள் சோதனை காலத்தில் ஆண்டவர் வந்து எனக்கு ஒன்று கற்றுக் கொடுத்தார். நான் வந்து காலையிலையும் நைட்டும் டெய்லி நாங்கள் ஹாஸ்பிட்டல் போனோம். ஆனால் சர்ச்சில் வந்து டுவெண்ட்டி ஒன் டேஸ் ப்ரேயர்லாம் வச்சோன்னா எத்தனை பேர் டெய்லி நம்ம போவோம்னு தெரியாது. எல்லா ப்ரேயர்ஸையும் நம்மளால் அட்டன் பண்ணுற பண்ண சூழ்நிலையும் நம்ம இருக்க மாட்டோம். இருந்தாலும் நம்மளை நம்மளை ஒரு ரிஸ்க் எடுத்து நம்மளை வருத்தி ஒரு ப்ரேயரை நம்ம அட்டன் பண்ணி பார்ப்போம். பிள்ளைக்கு வந்து முடியலன்னொடனே காலையிலையும் நைட்டு நம்மளால் ஹாஸ்பிட்டல் போக முடியுது, ஏன் நம்மளால் அந்த ப்ரேயரை டெய்லி ரெகுலராக போய் அட்டன் பண்ண முடியாது அப்படிங்கிற ஒரு வைராக்கியமாக நான் ஒரு முடிவு எடுத்தேன். இருபத்தோரு நாள் நான் போயே தீருவேன், என்ன ஆனாலும் பரவாயில்லன்னு முடிவெடுத்து டுவெண்ட்டி ஒன் டேஸும் அந்த ப்ரேயரை வந்து நான் அட்டன் பண்ணிட்டு இருந்தேன். அட்டன் பண்ணி நாங்கள் போய் ஆண்டவரே எல்லாத்துக்காக வந்து அங்கே போய் எனக்காக மட்டும் இல்லை எல்லாருக்காகவும் ஜெபிச்சுட்டு தான் இருந்தோம். அப்போ ஒரு வைராக்கியமாக நான் அந்த இடத்துல ஒரு முடிவெடுத்து நான் இருபத்தொரு நாள் ஓகே ப்ரேயர் அட்டன் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி போயிருந்தோம். ஆனாலும் நான் ஆண்டவர்கிட்ட என்ன சொன்னேன்னா, நான் எதுவுமே மறுபடி நான் என்றைக்குமே நான் வந்து இந்த ஒரு வார்த்தையை மட்டும் சொல்கிறது உண்டு, நீங்கள் வந்து என்னை ஒரு நாளும் கைவிட போகிறதே கிடையாது ஆண்டவரே. நீங்கள் என் வாழ்க்கையில் என்ன பண்ணாலும் நான் உங்களை விட்டு போக போகிறதும் இல்லை, உங்களிருந்து நான் பின்வாங்கி போக போகிறதும் இல்லை. முடிஞ்ச அளவு என்னை அடிச்சு பாருங்கள், ஆனால் நான் உங்கள் கூட தான் இருப்பேன். இந்த வார்த்தையை நான் எப்போவுமே சொல்லுவேன். இதுதான் நான் உங்களுக்கும் இன்றைக்கி நான் சொல்கிறேன். உங்கள் வாழ்க்கையில் எந்த சூழ்நிலை இருந்தாலும் உங்களால் இப்போ இந்த நிமிஷத்தில் இது என்னால் தாங்கவே முடியலையே, இதுக்கு மேலே நான் என்ன தான் செய்ய போகிறேனோ அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னா கவலைப்படாதீங்க. இந்த நிமிஷம் நீங்கள் ஆண்டவரை பார்த்து சொல்லுங்கள், நீங்கள் என்ன பண்ணாலும் சரி ஏசப்பா, நீங்கள் தான் எனக்கு, நான் உங்கள்கிட்ட தான் இருப்பேன். நீங்கள் என்ன பண்ணாலும் நான் உங்களை விட்டு போக போகிறதே இல்லை. நீங்கள் தான் என்னை உருவாக்குனீங்க, நீங்கள் தான் என்னை படைச்சிங்க, நான் உங்களை நம்பியிருக்கேன். அதனால என் வாழ்க்கையில் எல்லா உரிமையும் உங்களுக்கு உண்டு, நீங்கள் என்ன வேணாலும் பண்ணுங்க அப்படின்னு ஒரு வார்த்தையை நீங்கள் சொல்லி பாருங்கள். கர்த்தர் அதுக்கு மேலே நம்மளை நான் நாம என் பிள்ளை இதுக்கு மேலே என்னால் விட முடியாதுன்னு ஆண்டவர் நினைப்பாங்கன்னு நினைக்கிறேன் நான். ஏன்னா நான் அதை நிறைய ஃபீல் பண்ணியிருக்கேன். அப்போ நான் கடைசியாக ஆண்டவர்கிட்ட, ஆண்டவரே எல்லா மெடிசன்ஸும் எடுத்து பார்த்தாச்சு, டாக்டர் கொடுக்குற மெடிசன்ஸ் எல்லாம் எடுத்தாச்சு, ஒவ்வொருத்தர் வந்து சொல்கிற கை கை வைத்தியம் ஆவி பிடிங்க, அதை கொடுங்க இதை கொடுங்க எல்லாமே கொடுத்து பார்த்தாச்சு. ஆனாலும் எந்த ரெக்கவரியுமே இல்லை. இதுக்கு மேலே எனக்கு எந்த ஃபெய்த்துமே இல்லை, மெடிசன்ஸ்க்கு மேலே எந்த ஃபெய்த்துமே இல்லை சபா. எல்லாரும் சொன்னதே செஞ்சாச்சு, நான் ப்ரேயரும் பண்ணியாச்சு. உங்கள் சமூகத்தில் என் பிள்ளைய முழுசுமாக கொடுக்குறேன். எனக்கு மொதல் பிள்ளையும் சரி ரெண்டாவது பிள்ளையும் சரி நீங்கள் தான் கொடுத்தீங்க. ரெண்டு பேபிஸுமே மிராக்கிளாக தான் எனக்கு கிடச்சிது, மிராக்கிள் பேபிஸாக தான் கிடச்சிது. என் பிள்ளை வளர்ந்ததுன்னா அது உங்களுக்காக தான் நான் கொடுக்கவும் போகிறேன். என் பிள்ளை உங்களை உங்களை நம்பி தான் நாங்கள் வ வளர்க்கவும் போகிறோம். நீங்கள் தான் என் பிள்ளைக்கு பொறுப்பு. உங்கள் கையில் முழுசுமாக கொடுக்குறேன் ஆண்டவரே. நான் ஜோம் மட்டும் ரிலாக்ஸ் தான் விட்டுட்டேன். மனசு வருத்தமாக தான் இருந்தது. நம்ம ப்ரேயர் பண்ணுறோங்கிறதுனால நம்ம ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்தாலும் பிள்ளைங்க அந்த சூழ்நிலையில பார்க்கும்போது நம்மளுக்கு வருத்தமாக தான் இருந்தது.
இருந்தாலும் ஓகே ஆண்டவரேன்னு விட்டாச்சு. ஒன்றரை மாசமா ட்ரீட்மெண்ட், ஒன்றரை ரெண்டு மாசமா போயிட்டுருக்கு, எந்த ரெக்கவரியும் இல்லாமல் இருந்துச்சு. அப்போ அந்த ஃபோர் டேஸும் நாங்கள் அந்த மெடிசன்ஸை கொடுக்கும் போது ப்ரேயர் பண்ணி ப்ரேயர் பண்ணி கொடுத்துட்டே இருந்து இந்த நாலாவது நாள் வருது. அந்த எக்ஸாம் ரிசல்ட்டில் பாஸா ஃபெயிலா பாஸா ஃபெயிலான்னு பார்க்கும்போது நம்மளுக்கு ஒரு எப்போ ரிசல்ட் வரப்போகுது அப்படின்னு ஒரு இது இருக்கும்ல, அதே மாதிரி ஒரு பயம். டாக்டர் முன்னாடி போய் நிற்கும் போது என்ன சொல்ல போகிறாங்க. ஆனால் நான் என்ன ஆண்டவர்கிட்ட சொல்லியிருந்தேன்னா, எதுனாலும் ஓகே தான், அதில் தான் அழகாக கொடுத்துருக்கல, சோதனையோடு கூட அதற்கு தப்பிக்கொள்ளும்படியான போக்கையும் உண்டாக்குவார். நீங்கள் எனக்கு என்ன சோதனை கொடுத்தாலும் அதை தாங்கிக்கிறதுக்கான பலனையும் நீங்கள் கொடுக்க தான் போகிறீங்க. அதனால அந்த பலனை எனக்கு தாங்க, இந்த இந்த ஃபேஸை வந்து நான் கடந்து வெளியே வர்றதுக்கான பலனை எனக்கு தாங்கன்னு மட்டும் தான் நான் ஜெபம் பண்ணிட்டு இருந்தேன். அப்போ ஆண்டவரே நீங்கள் எனக்கு என்னை பலப்படுத்துங்க பலப்படுத்துங்க, எப்படியாவது பிள்ளையை வந்து பத்திரமா இந்த ஃபேஸை தாண்டி எனக்கு கூப்பிட்டு வந்துடணும். அப்போ டாக்டர்கிட்ட போய் உட்காந்துருக்கோம், நானும் என் ஹஸ்பண்டும் என் பிள்ளையும் உட்காந்துருக்கோம். அப்போது நாலே நாலு நாள் அவங்க ஆன்டிபயோட்டிக் கொடுத்தாங்க. நாலு நாள் ஆன்டிபயோட்டிக் கொடுத்துட்டு டாக்டர் வந்து இப்படி ஸ்டெத்தை கை இப்படி வச்சாங்க. வச்சோடனே எங்கள் ரெண்டு பேருக்கும் பயமாக இருக்கு, அவங்க என்ன தான் சொல்ல போகிறாங்களோ. ஸ்டெத்தை வச்சுட்டு டக்குன்னு என்னை பார்த்துட்டு, என்னம்மா ஒரு பிளாக்குமே இல்லை, எல்லாமே போயிட்டு அப்படின்னு கேட்டாங்க. அல்லேலூயா அல்லேலூயா. எனக்கு எப் ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. எனக்கு அந்த நிமிஷம், ஆண்டவரே நீங்கள் எங்களை எவ்வளோ நேசிக்கிறீங்கப்பா, எவ்வளோ இந்த விஷயத்தை இவ்வளோ தாண்டி வந்திருக்கோம், ஒன்றரை மாதம் ரெண்டு மாதமாக நடந்தது, நாலு நாள் தான் அந்த மருந்து கொடுத்துருக்கு, நீங்கள் தான் எல்லாத்தையுமே பண்ணியிருக்கீங்க. அப்போ டக்குனு என் ஹஸ்பண்ட் சொன்னாங்க, நாங்கள் அவள் நிறைய ப்ரேயர் பண்ணிட்டா போல, அதனால தான் என்றைக்குமே நம்ம நம்மளால் மு நம்ம சுயமாக போராட போராட அது வந்து நமக்கு ஒரு விடுதலை இருக்கவே இருக்காது. ஏன்னா நம்ம சுய பலத்தினால நம்மளை எதுவுமே சாதிக்க முடியாது. அதே இது நம்ம ஆண்டவரை நம்ம பக்கம் வச்சுக்கிட்டோம்னா, ஏசப்பா நான் உங்ககிட்ட இருக்கேன், நான் போராடலை, குதிரை யுத்த நாளுக்கு ஆயத்தப்படுத்தப்படும், ஜெயமும் கர்த்தரால் வரும். அதே மாதிரி ஆண்டவரே நான் போராடலை, நீங்க என்னை பார்த்துக்கோங்க, நீங்க இதை பார்த்துக்கோங்க, பிள்ளையே நீங்க தான் கொடுத்தீங்க, பிள்ளை உங்க பொறுப்பு தான், நீங்க என்ன வேணாலும் பண்ணிக்கோங்க, நீங்க என்ன பண்ணாலும் எனக்கு ஓகே தான் அப்படின்னு நம்ம எல்லாத்தையுமே ஆண்டவர் கையில ஒப்பு கொடுத்துட்டோம்னா, அவ்வளோத்தையுமே ஆண்டவர் கையில கொடுத்துட்டோம்னா, அதுக்கு மேல க ஆண்டவர் வந்து எல்லாத்தையுமே பார்த்துக்குவாங்க. எனக்கு ஒரு நிமிஷம் ரொம்ப என்ன நடக்குதுன்னே எனக்கு தெரியல. நான் டாக்டர்கிட்ட என்ன டாக்டர் சொல்றீங்க அப்படின்னு கேட்கும்போது, ஆமா பிளாக்லாம் இல்லைம்மா, நல்லா கிளியர் ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னாங்க. அப்போ எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. ஏசப்பா ஸ்தோத்திரம் ஆண்டவரே அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல ஆண்டவருக்கு நாங்கள் நன்றி சொல்லிட்டு, டாக்டர் வந்து ஓகே இதுக்கு மேலே நீங்கள் நெபுலைசர் எதுவுமே கொடுக்க வேண்டாம், பஃப் மட்டும் கொஞ்சம் கண்டினியூ பண்ணுங்கன்னு சொன்னாங்க. பிள்ளை இப்போ நல்லா ஆ- ஆண்டவர் கர்த்தருடைய பெரிதான கிருபையினால அந்த வீசிங் ப்ராப்ளம் இல்லாமல் பிள்ளையை வந்து நாங்கள் அந்த ஃபேஸ்லேருந்து தாண்டி கூட்டிகிட்டு வர கர்த்தர் உதவி செஞ்சாங்க. இந்த சாட்சியை நான் உங்கள் மத்தியில் நான் சொல்கிறதுக்கு காரணம், எதுக்காக நான் அந்த சாட்சியை உங்கள் மத்தியில் நான் கொண்டு வந்தேன்னா, நீங்கள் லைஃப்பில் வந்து நிறைய ஃபேஸை நீங்கள் கடந்து போக வேண்டியது இருக்கும். ஒரு சூழ்நிலை வரும்போது இதுக்கு மேலே என்னால் முடியவே இல்லை அப்படின்னு வரும். நீங்கள் அ- அந்த டைம்லலாம் நீங்கள் வந்து உங்கள் சுயத்துலேருந்து வெளியே வந்து நீங்களே தனியாக போராடுறதை விட்டுட்டு ஒரே ஒரு செகண்ட் உங்கள் முகத்தை வந்து ஆண்டவர் பக்கம் திருப்புங்க. ஆண்டவரே நான் உங்களை நம்புகிறேன், உங்களை நேசிக்கிறேன், நீங்கள் என் வாழ்க்கையை பொறுப்பெடுத்துக்கோங்கப்பா, நீங்கள் இந்த சுச்சுவேஷனை பார்த்துக்கோங்க ஆண்டவரே, இந்த சுச்சுவேஷன்லேருந்து எப்படி நான் வெளியே வரணுங்கிறதுக்கான பலனை எனக்கு கொடுங்க, சொல்யூஷன் எனக்கு கொடுங்க அப்படின்னு நீங்கள் ஒரு நிமிஷம் ஆண்டவர் பக்கம் திருப்புனீங்கன்னா கர்த்தர் எல்லாத்தையும் பார்த்துக்குவார். வானத்தையும் பூமியும் வார்த்தையினால் உண்டாக்கின தேவன் அவர், காற்றும் கடலும் அவருடைய ந- வார்த்தைக்கு அடங்குமா. அவ்வளோ பெரிய தேவனை, அவ்வளோ பெரிய ஆண்டவரை நம்மளுக்கு தகப்பனா வச்சிருக்கோம். அதனால நம்ம எந்த ஒரு சின்ன விஷயத்துக்கும் நம்ம வந்து கலங்கி போய் நிற்கவே கூடாது.
கர்த்தரை ஆராதிக்கிறதுனால நம்மளுக்கு எந்த சோதனையும் வராதுங்கிறது கிடையாது. நம்மளை தேடி சோதனை வருதுன்னா நம்ம இன்னும் ஆண்டவர் கையில இருக்கோங்கிறதுல இருந்து நம்ம நல்ல உறுதியா இருந்துக்கலாம். ஆ, கர்த்தர் கையில தான் நம்ம இருக்கோம். நம்ம கர்த்தருடைய கையில இருந்து நம்ம வெளியே போயிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு எந்த பிரச்சனையும் வராது. ஏன்னா பிசாசானவன் வந்து நம்மளை கண்டுக்க போறதே கிடையாது. ஏன்னா நம்ம உலகத்தோட இருப்போம், உலகத்தோட ஒற்றுமை ஒற்று அப்படியே போயிருந்திருப்போம். அதனால அவனுக்கு எந்த பிரச்சனையுமே கிடையாது. ஆண்டவர்கிட்ட நெருங்க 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 நம்மளுக்கு கண்டிப்பா பிரச்சனைகள் வரதான் செய்யும், சோதனைகள் வரதான் செய்யும். அதே மாதிரி டைம்ல எல்லாமே பிசாசே நீ வந்து என்னைக்குமே ஆஹ் நீ வந்து தோல்வி மட்டும்தான் உனக்கு, கர்த்தரோட கரத்துல நான் இருக்கிறேன், ஆண்டவர் தான் ஜெயிப்பாங்கன்னு சொல்லி நீங்க உங்க முகத்தை ஆண்டவர் பக்கம் திருப்பி ஆண்டவரை முற்றிலும் முழுவதுமாக நீங்க நேசிச்சீங்கன்னா எந்த ஒரு பெரிய பிரச்சனைனாலும் சரி, எந்த ஒரு பெரிய போராட்டம்னாலும் சரி, கண்டிப்பா அதுக்கான சொல்யூஷனை கர்த்தர் தந்து அதுல இருந்து வெளியே கொண்டு வருவாங்க. ஒரு ஹாப்பியான லைஃப்குள்ள நம்ம திருப்பி போகலாம். அதனால நான் இந்த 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 நேரம் இதை நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க, இதை நீங்க கேட்டுட்டு இருக்கலாம். இந்த நிமிஷம் நீங்க உங்க வாயை திறந்து ஆண்டவர்கிட்ட சொல்லுங்க, ஆண்டவரே போதும்பா, இந்த பிரச்சனையை என்னால இதுக்கு மேல தாங்க முடியாது, நான் உங்களை பாக்குறேன், நீங்க அதுக்கான சொல்யூஷன் எனக்கு கொடுங்கன்னு நீங்க சொன்னீங்கன்னா கர்த்தர் வந்து முற்றிலுமா உங்களை வந்து கையில எடுத்து கர்த்தர் எல்லா சூழ்நிலைகளையும் மாற்றுவாங்க. இன்னும் ஒரு தடவை கூட அந்த வசனத்தை நான் உங்களுக்காக வாசிக்கிறேன். திராணிக்கு மேலாக நீங்கள் சோதிக்கப்படுகிறதற்கு அவர் இடம் கொடாமல் சோதனையை தாங்கத்தக்கதாக சோதனையோடு கூட அதற்கு தப்பிக்கொள்ளும்படியான போக்கையும் உண்டாக்குவார். கர்த்தர் உங்களுக்கு எல்லா விதத்திலையும் உங்க வாழ்க்கையில இருக்கிற எல்லா பிரச்சனைகளையும் எல்லா போராட்டங்களையும் மாற்றி ம மறுபடியும் ஒரு சந்தோஷமான வாழ்க்கையை உங்களுக்கு தர்றதுக்காக நான் கர்த்தர்ட்ட ஜெபிச்சு கொள்கிறேன். இந்த சாட்சி உங்களுக்கு ரொம்ப பிரயோஜனமா இருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ நம்ம எல்லாம் சேர்ந்து ஜெபிக்கலாம். அன்புள்ள ஏசப்பா, இந்த வேளையில கூட உங்க சமூகத்துல வர நீங்க உதவி செஞ்ச கிருபைக்காண்டி கொடா கொடி ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஏசப்பா, இந்த சிறிய சாட்சி ஏசப்பா நான் பகிர்ந்து கொள்ள உதவி செஞ்ச கிருபைக்காண்டி நன்றி ஆண்டவரே. ஏசப்பா, இந்த நேரத்துல யாரெல்லாம் ஆண்டவரே ஏசப்பா என் லைஃப்ல போதும் ஆண்டவரே, இதுக்கு மேல என்னால கஷ்டப்பட முடியல அப்படிங்கிற நிலைமையில இருக்காங்களோ, இல்லை அவங்க எவ்வளோ ஒரு குரூஷியலான சுச்சுவேஷன்ஸ்ல இருந்தாலும் கர்த்தாவே அவங்க இந்த நேரம் ப்ரேயர் பண்ணிட்டு இருக்கும் போது உங்க கரம் இறங்கட்டும் ஏசப்பா. ஏசப்பா, அவங்களோட ஒவ்வொரு போராட்டங்கள்ல இருந்தும் நீர் ஒரு விடுதலை கட்டளையிடுவீராக. ஏசப்பா, அவங்களை இன்னுமே அதிகமாக பற்றி கொள்ளட்டும். உம்முடைய பக்கம் உங்க கண்களை திருப்ப நீங்க உதவி பண்ணுங்க ஆண்டவரே. நீங்க உங்க கூட இருக்கீங்கிறத ஒவ்வொருத்தரும் அறிந்து கொள்ளட்டும், புரிந்து கொள்ளட்டும் தகப்பனே. அப்பா, நீங்க எங்களை நேசிக்கும் போது நாங்க எந்த இடத்துலையும் வெட்கப்பட்டு நிற்கவே மாட்டோம் கர்த்தாவே. நாங்க உலக மனிதர்களை நம்பல ஆண்டவரே, வானத்தை பூமி படைத்த உன்னதமான தேவனாகிய உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா. ஏசப்பா, நீரே எல்லா காரியங்களையும் மாறுதலாய் முடிய பண்ணுங்க ஆண்டவரே. இல்லாதவைகளை இருக்கிற போல் உருவாக்குற தேவ நீர் ஏசப்பா, நீரே எல்லா சிட்டு சுச்சுவேஷன்ஸையும் மாற்றி ஒரு சந்தோஷமான சூழ்நிலையை கர்த்தர் நீங்க கட்டளையிடுங்க. அப்படி செய்யப்படுற கிருபைக்கா நன்றி ஆண்டவரே. நீரே ஏசப்பா இந்த ப்ரோக்ராம் ஆசீர்வதிச்சு கொடுங்க. துதிக்கிறோம், செலுத்துகிறோம். இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள பரமபிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
தொடர்புக்கு ஒன்பது ஏழு ஒன்பது ஒன்று ஒன்பது நான்கு மூன்று மூன்று ஐந்து நான்கு மற்றும் ஒன்பது நான்கு நான்கு மூன்று ஒன்று எட்டு ஆறு ஐந்து இரண்டு ஒன்று. மேலும் தொடர்புக்கு நம்பர் பனிரெண்டு, ஜெபமாளிகை தெரு, பாளையங்கோட்டை, திருநெல்வேலி மாவட்டம். மாலை எட்டு முப்பது மணி அளவில் ஜீவன் காஸ்பல் டிவி மற்றும் அதன் யூடியூப் சேனலிலும் Cherubim Ministries யூடியூப் சேனலிலும் கண்டு தேவ ஆசீர்வாதம் பெறுங்கள்.